நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனாலே பஸ்ஸை விட்டு இறங்குனதும் எங்கள் தாத்தா நேராக டீ கடைக்கிட்டுன்னு போயிட்டு ஒரு டீ வாங்கி கொடுத்துருவாரு. அப்போல்லாம் வந்து அந்த டீ ஆற்றுனா அதில் பபுள்ஸ் வரும்ல, அதோ வருதே இந்த மாதிரி, அதை பார்த்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த மாதிரி தான் அந்த டீ கடைக்காரர் ஆற்றி கொடுப்பாரு. நான் வேணவே வேணான்னு சொல்லிடுவேன். எனக்கு அந்த மாதிரி நுரை இல்லாமல் கொடுங்க டீ, அப்போ தான் குடிப்பேன்னு சொல்லிடுவேன். இது நடந்திருக்குமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. சத்தியமாக நான் இப்படி தான் இருந்தேன். வீட்டில் கொடுக்குற டீயில் கூட இந்த மாதிரி நுரை வந்துச்சுன்னா நான் குடிக்கவே மாட்டேங்க. நுரை இல்லாமல் குடித்தாதான் எனக்கு குடித்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போது கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிறோம்ல, அந்த பபிள்ஸ் இல்லைன்னா எனக்கு டீயே இப்போ இறங்க மாட்டேது. அந்த அந்த பபிள்ஸ் இருந்தால் தான் அந்த டீயோட டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு இப்போ ஒரு ஃபீலிங் இருக்குது. நல்லா நிறைய பபிள்ஸோட நல்லா சூப்பராக ஒரு டீ குடிச்சிட்டு காலையில் எனக்கு சாப்பிடவே தோணலை, எனக்கு பசியே எடுக்கல. ஸோ அதனால் ஒரே ஒரு பனானா சாப்பிட்டேன். அப்புறம் லஞ்சுக்கு வந்து பச்சை பயிறு, பாசி பருப்பு, துவரம் பருப்பு இது எல்லாம் போட்டு பூசணிக்காய் சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் ஒரு பாயில்டு எக்கும் எடுத்துக்கிட்டேன். தம்பிக்கும் இதே தான் கொடுத்தேன், கொஞ்சம் ஹெல்த்தியர் வேர்ஷனாக. அவனுக்கு வந்து சாம்பாரும் ஒயிட் எக் மட்டும் கொடுத்தேன். Okay, bye, love you all.